தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை பதினொன்று இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பிரதமை திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் விசாகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சித்தம் ஐம்பத்தி ஏழு நாளிகை நாற்பது வினாளிகை. கரணம் பாலவம் முப்பது நாளிகை நாற்பத்தி ஆறு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை ஐம்பது வினாளிகை. தியாஜியம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி தேய்பிறை பிரதமை திதி. யோகினி மேற்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு மூன்று நாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஒரு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், அறிவு கூர்மை கூடும், தைரியசாலியாக காணப்படுவீர்கள், ஆன்மீக அனுகூலம் உண்டு. ரிஷபம், சந்தோஷம் சுகம் கூடும், லாபம் கூடும், ஜீவன சுகம் உண்டு. மிதுனம், லட்சுமிகரம், புகழ், அதிர்ஷ்டம், அரசாங்க வழியில் அனுகூலம் உண்டு. கடகம், தைரியசாலியாக காணப்படுவீர்கள், மனோதிடம் கூடும், சத்ரு ஜெயம், காரிய அனுகூலம். சிம்மம், அனுகூலம் மிக்க நாள், சுகம் கூடும், தைரியம் கூடும், காரிய வெற்றியும் உண்டு. கன்னி, வாகன லாபம், திடத்தன்மை, வசீகரம், புகழ். துலாம், தானிய லாபம், சில அனுகூல குறைவான பலன்கள், பெரியோர்கள் ஆசீர்வாதமும் உண்டு. விருச்சிகம், உடல்நலக்குறைவு, மனவியாகுலம், சஞ்சலம். தனுசு, சம்பத்து, சௌக்கியம், காரிய வெற்றி, லாபம். மகரம், தைரியம், புத்திசாலித்தனம், திடமான செயல்பாடுகள் உண்டு. கும்பம், நன்மை, நற்குணம், மகிழ்ச்சி, புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பும் உண்டு. மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை.
கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணித ஆரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.